சர்வ வல்லமுள்ள தேவனாகிய கர்த்தருடைய நாமம் சர்வ சதா காலங்களிலும் மகிமைப்படுவதாக. சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். இந்த நாளிலும் வேதத்தில் நாம் பார்க்கிற ஒரு தேவனுடைய வார்த்தை என்னவென்றால், சங்கீதம் புஸ்தகத்தில் தொண்ணூற்றி ஏழாவது அதிகாரத்தில் பத்தாவது வசனத்தில் தேவன் இப்படியாக சொல்லுகிறார். கர்த்தரில் அன்பு கூறுகிறவர்களே, தீமையை வெறுத்து விடுங்கள். அவர் தம்முடைய பரிசுத்தவான்களின் ஆத்துமாக்களை காப்பாற்றி துன்மார்க்கரின் கைக்கு அவர்களை தப்புவிக்கிறார் என்று தேவன் நமக்கு தெரியப்படுத்துகிறார். இந்த ஒன்பதாவது வசனத்தை நாம் பார்த்தோமானால், கர்த்தாவே, பூமி முழுவதுக்கும் நீர் உன்னதமானவர், எல்லா தேவர்களிலும் நீரே மிகவும் உயர்ந்தவர். இந்த வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வார்த்தையை நாம் முறையாக பிரித்து படித்தோமானால், இதில் ஒவ்வொரு மனிதனை குறித்தும் பிதாவாகிய தேவன் எவ்வளவு கரிசனை உள்ளவராக இருக்கிறார் என்பதை நாம் அறிய முடியும். இன்றைக்கு வேதம் முழுவதுமே பிதாவாகிய தேவனுடைய இருதயம்தான். பிதாவாகிய தேவனுடைய இருதயத்தில் உள்ள விருப்பங்களையும் ஏக்கங்களையும் அறிந்தவர் குமாரனாகிய தேவனும் பரிசுத்த ஆவியானவராகிய தேவனும். எனவேதான் பிதாவின் சித்தத்தை இவர்கள் செய்யும்படிக்கு இந்த பூமிக்கு வந்தது. இந்த வசனத்தில் பிதாவாகிய தேவனுடைய அன்பை நாம் அறிய முடியும். நம்மை சிந்தித்து நம்மை நிதானிக்க வைக்கிற ஒரு வசனம் இந்த வசனம். தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களே, கர்த்தரில் அன்பு கூறுகிறவர்களே அப்படின்னு சொன்னால், இன்றைக்கு நாம் எல்லாரும் விசுவாச பிள்ளைகள் அனைவரும் சரி, கிறிஸ்தவர்களாக பிறந்தவர்களும் சரி, இன்றைக்கு எல்லாருமே தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்கள் தான். ஆனால் தேவன் இதில் ஒரு வார்த்தையை நமக்கு வைத்திருக்கிறார். தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களேன்னு சொல்லி, அன்பு கூறுகிறவர்கள் தீமையை வெறுத்து விடுங்கள் என்று சொல்கிறார். தேவனுடைய ஜனமே, நாம் எல்லாரும் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறோம். ஆனால் தீமையை வெறுத்து விடுகிறோமா? இந்த தீமை என்பது என்ன?
இந்த தீமை எதோடு சம்பந்தப்பட்டு உள்ளது? இதை நாம் சற்று தியானிக்கணும், நிதானிக்கணும். தீமையை குறித்து நாம் பார்த்தோமானால் தேவனிடத்தில் நன்மை மட்டுமே உண்டு, தீமை தேவனிடத்தில் சேர்வதில்லை என்று நாம் பார்த்திருக்கிறோம். இன்றைக்கு ஆதாமையும் ஏவாளையும் தேவனுடைய தேவன் தன்னுடைய சாயலாகவும் தன்னுடைய ரூபமாகவும் தன்னுடைய ஜீவனையும் கொடுத்து தான் உண்டாக்கினார். இவர்களிடத்தில் தீமை இல்லை. ஆனால் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சமாக ஒரு ஒருவன் அங்கு இருப்பதை தேவன் நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறார். எனவேதான் தேவ சாயலாக படைக்கப்பட்ட மனிதனிடத்தில் தீமை வரும்பொழுதுதான் அது அவனை மரணத்துக்கு நேராக கொண்டு போய் விட்டது. பாவத்தின் சம்பளம் மரணம். ஏனென்றால் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தினுடைய கனியை புசித்தது நிமித்தம்தான் மனிதனுக்கு மரணம் வந்தது. இந்த மரணம் ஆத்துமாவில்தான் உண்டானது. எனவேதான் இந்த வசனத்தில் நாம் பார்த்தோமானால் அவனுடைய ஆத்துமாவை காப்பாற்றி என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆம், தேவனுடைய ஜனமே, இன்றைக்கு தேவனிடத்தில் நாம் யாவரும் அன்பு கூறுகிறோம். ஆனால் அன்பு என்றால் என்ன? தேவன் அன்பாகவே இருக்கிறார் என்றும், அன்பு சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் சகிக்கும் என்றும் கொரிந்தியர் பதிமூணாம் அதிகாரத்தில் அன்பை குறித்து நாம் அதிகமாக பார்க்கிறோம். அன்பே பிரதானம் என்றும், தேவன் அன்பாகவே இருக்கிறார் என்றும், கொலோசியர் ரெண்டாம் அதிகாரத்தில் அவர் நமக்கு தந்த ஜீவனாலே அன்பு இன்னதென்றா அறிந்திருக்கிறோம் என்றும் எழுதப்பட்டிருக்கிறது. ஆம், தேவனுடைய ஜனமே, நாம் தேவனிடத்தில் அன்பு கூறுவது உண்மையானால் நான் தீ நாம் தீமையை வெறுத்து விட வேண்டும். அந்த தீமை ஒரு மனிதனுடைய சரீரத்தில் தான் இருக்கிறது. சரீரத்தில் தான் மாம்சத்தின் உயிராகிய இரத்தமும் இருக்கிறது. இந்த இரத்தத்தில் தான் சகல தீமையும் இருக்கிறது. இந்த தீமையானது சுபாவமாக கண்களாலும் காதுகளாலும் வாயினாலும் உதடுகளாலும் கிரியைகளினாலும் நடக்கையினாலும் சிந்தையினாலும் யோசனைகளாலும் எண்ணங்களாலும் வார்த்தையினாலும் நம்மிடத்திலிருந்து வெளிப்படுகிறது. இந்த தீமையை ஒரு மனிதன் தன்னிடத்திலிருந்து வேறறுக்க வேண்டும்.
தீமையை குறித்து நாம் பார்த்தோமானால் நம்முடைய செயல்பாடுகளில் நம்முடைய மாம்சத்திலும் இரத்தத்திலும் இருப்பதாக கலாத்தியரில் சொல்லப்பட்டிருக்கிறது. மாம்சத்தின் கிரியைகள் வெளியரங்கமாக இருக்கின்றன என்று சொல்லி பதினேழு கிரியைகளை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. நாம் நம்மை நிதானித்து பார்க்க வேண்டும். இந்த தீமையை நாம் வெறுத்து விட வேண்டும், அழித்து விட வேண்டும். ஏனென்றால் மாம்சமும் இரத்தமும் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிக்க மாட்டாது என்று வேதம் சொல்லுகிறது. தேவனுடைய ஜனமே, தீமை என்ற கிரியைகள் நம்முடைய சரீரத்திலிருந்தும் இரத்தத்திலிருந்தும் நீக்கப்படும்படிக்கு நாம் தேவனிடத்தில் அறிக்கையிட வேண்டும். ஏனென்றால் பாவத்தை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான் என்று சொல்லுகிறது. அந்த சொன்ன வார்த்தையின்படி நாம் இரக்கத்தை பெற்றோமானால் அதற்கு நாம் தீமையை வெறுத்துவிட நம்மை தேவனிடத்தில் முழுமையாக அர்ப்பணிக்க வேண்டும். அர்ப்பணித்தாலே தேவன் அதை கிரியையாக நம்மிடத்திலிருந்து வெளிக்கொண்டு வருவார். ஸ்தோத்திரம். இன்றைக்கு தீமையை நாம் நம்மிடத்திலிருந்து எடுக்க வேண்டும் என்றால் அதற்கு நன்மையை நமக்குள்ளே கொண்டு போக வேண்டும். அந்த நன்மைதான் தேவனுடைய வார்த்தை. அவர் நன்மை செய்கிறவராய் சுற்றித்திருந்தார். நன்மையானது தருவது அதிக நிச்சயம் அல்லவா? இப்படி நன்மை என்று சொல்லி தேவன் நமக்கு கொடுத்தது தேவனுடைய வார்த்தை, அவருடைய ஜீவன். இந்த வார்த்தை தான் ஆவியாகவும் ஜீவனாகவும் உள்ளது. தேவனிடத்தில் நாம் மரண பரியந்தம் ஒவ்வொன்றாக கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும் என்ற நிர்பந்தத்துக்கு நாம் இந்த பூமியில் வாழுகிற நாட்களில் ஆளாகி உள்ளோம். ஏனென்றால் கேட்காமலேயே தேவன் சகலத்தையும் கொடுத்தது ஆதாம் ஏவாளுக்கு. அவர்கள் அதை இழந்து போனபடியினால் நாம் ஒவ்வொன்றையும் கேட்டுத்தான் பெற்றுக்கொள்ள வேண்டும். இன்றைக்கு நாம் அறிக்கையிட வேண்டும். ஆண்டவரே, தீமையை வெறுத்து விடும்படிக்கு நான் ஒப்புக் கொடுக்கிறேன். நீர் எனக்கு தந்த ஜீவனாலே அன்பு இன்னதென்று எனக்கு தெரியப்படுத்திருக்கிறீர். உம்முடைய ஜீவன் என்னிடத்திலிருந்து, என் சரீரத்திலிருந்து தீமையை அழித்து விடும்படிக்கு நான் ஒப்புக் கொடுக்கிறேன். அறிக்கையிடுவோம். இப்படி தீமையை வெறுத்துவிட நம் முன்வரும் பொழுது அவனுக்கு தேவன் பேர் வைக்கிறார் பரிசுத்தவான் என்று சொல்லி.
கர்த்தரில் அன்பு கூறுகிறவர்களே தீமையை வெறுத்து விடுங்கள். அடுத்து அவர் தம்முடைய பரிசுத்தவான்களின் ஆத்துமாக்களை காப்பாற்றி என்று எழுதப்பட்டிருக்கிறது. இப்படியாக தீமையை வெறுத்து விடுகிறவனை பரிசுத்தவான் என்றும் அவனுடைய ஆத்துமாவை தான் அவர் காப்பாற்றுவார் என்றும் எழுதப்பட்டிருக்கிறது. தேவனுடைய சனமே, கேளுங்கள் கொடுக்கப்படும் என்ற காரியத்தில் பிரதானமான ஒன்று இதில் இருக்கிறது. இப்படி நாம் தீமையை வெறுத்து விடும்படிக்கு நம்மை ஒப்பு கொடுத்து அதை நாம் அறிக்கை செய்து விட்டுவிடும் பொழுது தேவன் அவனுக்கு பரிசுத்தவானாக அவனை பார்க்கிறார். அவனுக்கு தேவன் கொடுக்கிற கிருபை அவனுடைய ஆத்துமாவை காப்பாற்றும்படிக்கு சித்தம் கொள்கிறார். இதற்காக த தீமையை வெறுத்து விடும்படி அறிக்கையிட்டவனுக்காக தன் குமாரனை இந்த பூமிக்கு அனுப்புகிறார். குமாரன் வந்து தேவனிடத்தில் அன்பு கூர்ந்து தீமையை வெறுத்து விடுவேன் என்று அறிக்கையிட்டவனுடைய ஆத்துமாவை காக்கும்படிக்கு ஜீவனை கொடுக்கிறார். தேவனுக்கு சொந்தமானது ஆத்துமாதான் என்று நாம் அநேக வேளையில பார்த்திருக்கிறோம். ஸ்தோத்திரம். அவனுடைய ஆத்துமாவை காக்கும்படிக்கு ஜீவனை கொடுத்து விட்டார். ஜீவனை கொடுத்து விட்டு தான் அவர் அந்த ஆத்துமா உயிர்ப்பிக்கப்பட்டவனை காக்கும்படிக்கு நான் போய் வேறு ஒரு தேற்றரவாளனை அனுப்புவேன் என்று சொல்லி வேறு ஒரு தேற்றரவாளனாக ஆவியானவரை அனுப்புகிறார். அவர் வந்து என்ன செய்கிறாராம் என்றால், அவனை துன்மார்க்கனுடைய கைக்கு தப்புவிக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. யாரை? தேவனிடத்தில் அன்பு கூர்ந்து தீமையை வெறுத்து விட்ட பரிசுத்தவானை, அந்த பரிசுத்தவானுடைய ஆத்துமாவை காப்பாற்றி துன்மார்க்கரின் கைக்கு தப்புவிப்ப தப்புவிக்கப்படும்படிக்கு ஆவியானவரை அனுப்புகிறார் வந்தார். இந்த ஆவியானவர் வந்த நோக்கம் என்னவென்றால், இன்றைக்கு தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கென்று உலகத்தில் பிரச்சனைகளையும் பாடுகளையும் கொண்டு வந்து அவனை மடங்கடிக்க வேண்டும் என்று பல வே பல்வேறு வகைகளில் சத்துருவானவன் சோதனைகளை கொண்டு வருவான். அநேக கண்ணிகளை வைப்பான். உபத்திரவங்களையும் பாடுகளையும் நிந்தைகளையும் அவமானங்களையும் கொண்டு வருவான். அவனை துன்மார்க்கனாகிய தன்னுடைய ஜனங்களை கொண்டு தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவனை நிர்பந்தமான சூழ்நிலைக்கு தள்ளும்படிக்கு பல வகையான சோதனைகளை கொண்டு வருவான். அவனுடைய கைக்கு பரிசுத்தவானை, கிறிஸ்துவின் ஜீவனால் ஆத்துமா உயிர்ப்பிக்கப்பட்டவனை காக்கும்படிக்கு வந்தவர்தான் தேவனுடைய கரமாய் இருக்கிற ஆவியானவர். ஒருவன் துன்மார்க்கனின் கைக்கு தப்புவிக்கப்பட வேண்டுமென்றால் அவன் தேவனுடைய கரமாக இருக்கிற பரிசுத்த ஆவியானவரிடத்தில் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அவன் துன்மார்க்கனின் கைக்கு தப்புவிக்கப்பட முடியும். தேவனுடைய ஜனமே, இந்த ஒரு வசனம்தான். இதை நம்முடைய வாழ்க்கையில் தியானமாக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். தேவரீர் உம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கென்று நீர் நியமித்த காரியங்களை தெரியப்படுத்தியிருக்கிறீர். அடியேன் உம்மிடத்தில் அன்பு கூறுகிறேன். இது நிமித்தம் என்னுடைய சரீரத்தில் எனக்கு இருக்கிற அவயங்களில் நான் ஒன்றிலும் தீமை வெளிப்படக்கூடாது சாமி. அதற்கு ஆராத ஆதாரமாக இருக்கிற மாம்சத்திலும் இரத்தத்திலும் இருக்கிற தீமையை வேறறுக்கும்படிக்கு என்னை ஒப்புவிக்கிறேன் என்று சொல்லுவோம். அறிக்கையிடுவோம். அறிக்கை செய்து விட்டு விட்டோமானால் தேவன் மன்னிப்பு நமக்கு தருவார். அறிக்கையிடுவோம். அறிக்கையிடும்போது தேவன் நம்முடைய ஆத்துமாவை காக்கும்படிக்கு பூமியில் குமாரன் வந்து ஜீவனை கொடுத்ததை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். பிதாவாகிய தேவன் அனுப்பினதுதான் குமாரனை நாம் பார்த்திருக்கிறோம். தேவனுடைய ஜனமே, குமாரன் வந்த நோக்கம் நிறைவேறுவதற்கு இரண்டு காரியங்களை நாம் செய்தாகணும். அப்படி நாம் தேவனிடத்தில் முழுமையான அன்பை பெற்று ஜீவனை பெற்று தீமையை வெறுத்து விட்டால் பரிசுத்தவான்களின் பட்டியலில் நாமும் இருப்போம். அந்த பரிசுத்தவான் ஆத்துமாவை தன் குமாரனை கொண்டு காப்பாற்றி துன்மார்க்கரின் கை தொடாதபடிக்கு தேவனுடைய கரமாய் இருக்கிற ஆவியானவரிடத்தில் நம்மை ஒப்பு கொடுப்பார். ஸ்தோத்திரம். நம்மை நாமை நிதானிப்போம். நாம் நிதானித்தால் நியாயத்தீர்ப்புக்கு தப்புவிக்கப்படுவோம். தேவனுடைய ஜனமே, இன்றைக்கு தீமையை வெறுத்து விட வேண்டுமென்றால் தீமை என்று சொல்லி உலக பிரகாரமாக சின்ன சின்ன காரியங்களை சொல்லிவிடுவார்கள். தொடாதே, பாராதே, ருசி பார்க்காதே என்று சொல்லி எல்லாவற்றையும் காட்டிலும் தீமை தேவனிடத்தில் சேர்வதில்லை என்று சொல்லப்பட்ட வார்த்தையின்படி மாம்சத்திலும் இரத்தத்திலும் எலும்புக்குள்ளும் இருக்கிற பாவம், மீறுதல், அக்கிரமங்கள் இவை நம்மை விட்டு தூரப்படுத்த வேண்டும்.
அதற்கு தேவ தேவனோடு நாம் தனிமைப்பட வேண்டும். தேவனுக்கென்று சில மணி நேரங்களை, ஒரு மணி நேரமாவது ஒதுக்க வேண்டும். தேவனுடைய ஜனமே, தீமையை வெறுக்க நம்மை ஒப்பு கொடுப்போம். தேவன் நன்மையானதை தருகிற தேவன். அவர் நன்மையானதை தருவார். அது குமாருடைய ஜீவனாக நம் ஆத்துமா உயிர்ப்பிக்கப்பட்டு அது துன்மார்க்கரின் கைக்கு தப்புவிக்கப்படும்படிக்கு தேவனுடைய கரமாகிய ஆவியானவர் வந்து நம்மை காப்பார். நாம் ஒப்பு கொடுப்போம். கர்த்தருடைய நாமம் என்றென்றைக்கு நம் வழியாக மகிமைப்பட வேண்டும். துன்மார்க்கனுக்கு முடிவு என்ன என்பதை சங்கீத புஸ்தகத்தில் நாம் வாசித்திருக்கிறோம், முதல் அதிகாரத்தில். எனவே நாம் இன்றைக்கு பரிசுத்தவானாக தேவனுடைய சமூகத்தில் அவரோடு இந்த பூமியில் வாழும் பொழுதே அவரோடு வாழ முடியும். அதற்கு நம்மை ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.